திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவா அனுபவம் விளங்க, திருவிளங்கும் திருத்தில்லை திரு சிற்றம்பலத்தை திருக்கூத்து விளங்க, ஒளி சேர்ந்த திருவிளக்கே உரு விளங்க, உயிர் விளங்க, உணர்ச்சியது விளங்க, உலகமெல்லாம் விளங்க, அருள் உதவும் பெருந்தாயாம் மருள் விளங்கும் குழல்வல்லி மகிழ்ந்து ஒருவாள் விளங்க, வயங்கு மணி பொது விளங்க, வளர்ந்த சிவக்கொழுந்து, வளர்ந்த சிவக்கொழுந்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும். மாற்றறியாத செழும்பசும் பொன்னே மாணிக்கமே சுடர் வண்ண கொழுந்தே, கூற்றறியாத பெருந்தவர் உள்ள கோயிலிருந்த குணப்பெரும் குன்றே, வேற்றறியாத சிற்றம்பல கனியே பிச்சையில் வல்லவர் மெச்சும் இருந்த சாற்றறியாத என் சாற்றுங்கழித்தாய் தனி நடராஜையன் சற்குருமணியே, தனி நடராஜையன் சற்குருமணியே, சற்குருமணியே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. எங்குமாய் விளங்கும் சிற்சபையிடத்தே இது அது என உரைப்பரிதாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தை தந்து என தன்மயமாக்கி பொங்கும் ஆனந்த போக போக்கியனாய் புத்தமுதழுத்தி என் உள்ளத்தே அங்கையர் கனி போன்று அமர்ந்தருள் புரியும் அருட்பெருஞ்சோதி என் அரசே, அருட்பெருஞ்சோதி என் அரசே, அருட்பெருஞ்சோதி என் அரசே, அருட்பெருஞ்சோதி என் அரசே.